இந்த தேரினுடைய மணி வந்து ஐ தென் சபரிமலையில் இருக்கிற பொண்ணு பதினெட்டு படிக்கு செஞ்ச தகட்டில் மிச்சம் ஐம்பொன் கலந்தது இது. இதை மணியாக செஞ்சு செல்வராஜுங்கிறவர் மணி செஞ்சு சிறப்பாக கொடுப்பாரு. நம்ம வாங்கி நம்ம ரதத்துக்கு போடுவோன்னு அங்கேயும் போய் பாட்டெலாம் படிக்க போவேன். சிறிய சிறிய வேலைகள் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பாட்டுகளை படிப்பேன். அங்கே போகும்போது அவர் அந்த பீ வெட்டின பீஸை பதினஞ்சு கிலோ எண்ணூறு கிராம் என்கிட்ட கொடுத்து விட்டுருந்தார். அதை கொண்டாந்து கொடுத்து மணியாக செய்ய சொல்லும்போது திடீர்னு என்ன பண்ணிட்டார், எனக்கு மணி வேணாம், நான் வேறு மணி வாங்கி வைக்க போகிறேன், மணியினுடைய விலை காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னாரு. இந்த மணி செஞ்சது வந்து நாலு ரெக்கையில் செஞ்சது. முத முதல்ல வடக்கு கிழக்கு தெ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு செஞ்சார். காற்று எந்த பக்கத்து அடிக்குதோ அந்த பக்கத்து இந்த மணி அடிக்கும். இந்த மணி நகண்டோடனே பாருங்கள், அப்போ தான் தெரியும். அப்படி அற்புதமான மணி. அவர் வேணான்னு சொல்லவும் இவர் என்ன சொன்னார், நான் சும்மாவே தர்றேன் மணியை அப்படின்னா அதுக்கு வேணாம்ட்டார். சரி, நான் அப்போ நான் அடியேன்னு சொல்லுவேன், இந்த மணி நம்மள்கிட்ட இருக்கட்டும், உங்களுக்கு தேர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஐயப்பன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தேரும் செஞ்சாச்சு. சேருக்கு வந்தால் இந்த தேருக்கு ஒரு பாட்டும் பாடியாச்சு. முதல் அடியை மாத்திரம் பாடி என்னுடைய பணியை நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு வந்து தேருக்கு ஒரு பாட்டே இருக்குது. சுவாமி சரணம். செவ்வந்தி பூ கொண்டு சிங்கார தேரொன்று அலங்கார மாயிங்கே அசைந்தாடி வருதே, அதுவே மணிகண்டன் அவதாரமோ, அதுவே மணிகண்டன் அவதாரமோ. ஓ செவ்வந்தி பூ கொண்டு கார்மூகில் வண்ணம் அவனது தேகம், கருணையின் வெள்ளம் இவனது உள்ளம், காலனை வெல்லும் கலியுக தெய்வம், கனிமுகம் கண்டா உங்கள் கவலைகள் தீரும், காலனை வெல்லும் கலியுக தெய்வம், கனிமுகம் கண்டால் உங்கள் கவலைகள் தீரும். ஓ செவ்வந்தி பூ கொண்டு பூவுலகில் நான் பிறந்ததும் ஏனோ, பொய்யார் உள்ளமும் நிறைந்ததும் ஏனோ, வஞ்சகம் சூது என்னிடம் ஏனோ, வஞ்சகம் சூது என்னிடம் ஏனோ, என் வாழும் வாழ்க்கையே மாறியதேனோ. ஓ செவ்வந்தி பூக்கொண்டு சரணம் என்று நான் சரம்புகுந்தேனே, சத்திய ஜோதி தரிசனம் தருவாய், சஞ்சலம் யாவும் தீர்ந்திடும் அதனால், சஞ்சலம் யாவும் தீர்ந்திடும் அதனால், சலியாமல் நீயும் ஓடோடி வருவாய், தங்க தேரோடு வருவாய், ஓடோடி வருவாய், தங்க தேரோடு வருவாய். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. திருச்சி.
சுவாமி சரணம். செவ்வந்தி பூ கொண்டு சிங்கார தேரொன்று அலங்கார மாயிங்கே அசைந்தாடி வருதே. அதுவே மணிகண்டன் அவதாரமோ, அதுவே மணிகண்டன் அவதாரமோ. ஓ செவ்வந்தி பூ கொண்டு கார்மூகில் வண்ணம் அவனது தேகம், கருணையின் வெள்ளம் இவனது உள்ளம், காலனை வெல்லும் கலியுக தெய்வம், கனிமுகம் கண்டா உங்கள் கவலைகள் தீரும். காலனை வெல்லும் கலியுக தெய்வம், கனிமுகம் கண்டால் உங்கள் கவலைகள் தீரும். ஓ செவ்வந்தி பூ கொண்டு பூவுலகில் நான் பிறந்ததும் ஏனோ, பொய்யார் உள்ளமும் நிறைந்ததும் ஏனோ, வஞ்சகம் சூது என்னிடம் ஏனோ, வஞ்சகம் சூது என்னிடம் ஏனோ, என் வாழும் வாழ்க்கையே மாறியதேனோ. ஓ செவ்வந்தி பூக்கொண்டு சரணம் என்று நான் சரம்புகுந்தேனே, சத்திய ஜோதி தரிசனம் தருவாய். சஞ்சலம் யாவும் தீர்ந்திடும் அதனால், சஞ்சலம் யாவும் தீர்ந்திடும் அதனால், சலியாமல் நீயும் ஓடோடி வருவாய், தங்க தேரோடு வருவாய், ஓடோடி வருவாய், தங்க தேரோடு வருவாய். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. திருச்சி.